அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பாயாசம் ரெசிபி பார்க்கலாம். வெல்லமும் சர்க்கரையும் கலந்து செய்ய போகிறேன். மொத்தமாகவே வெல்லம் போட்டால் ஒரு மாதிரி கலர் கருப்பாக இருக்கும், கொஞ்சம் கலர் வெள்ளையாக இருக்கட்டும். நான் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். ஒரு 300 கிராம் வெல்லமும் 150 கிராம் சர்க்கரை, கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும் சேர்த்துருக்கேன். இதை ஒரு 4 ஏலக்காய் போட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாகெல்லாம் வர வேண்டாம், சும்மா கரைஞ்சால் போதும். கரைச்சி இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அப்புறம் அதிலே சேமியாவையும் வறுத்துக்கலாம். அப்புறம் மாவு ஜல்லரிசி கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். அதை சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 1.5 லிட்டர் பால் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதை அதில் கலந்துக்கலாம். அவ்வளோதான், அதோட பாயாசம் முடிஞ்சிடும். ஒரு சிம்பிளான பாயாசம் தான். எந்த ஒரு நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்க்காம இந்த பாயாசம் நான் செய்கிறேன். நார்மலான ஒரு பாயாசம் தான். இப்போ இதுக்கு ஒரு அக்பரோட கதை ஒன்று சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. ஒரு அக்பரோட மாளிகைக்கு ஒரு நாள் 3 பொம்மைங்க அடுத்த நாட்டு அரசர் கொடுத்து அனுப்புகிறார். கொடுத்து அனுப்பி என்ன சொல்கிறாரு, இந்த 3 பொம்மைகளில் எது சிறந்த பொம்மை அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், சொன்னால் தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி நான் உங்கள் நாட்டு மேலே நான் படையெடுக்க வந்து வரோம் அப்படின்னு சொல்கிறார். இந்த அக்பர் என்ன நினச்சிக்கிறார், ஒரு சின்ன பொம்மைக்காக வேண்டி ஒரு படையை எடுத்து வரேன்னு சொல்கிறாரு, என்ன இது இந்த மாதிரி சங்கடம் ஆயிடுச்சு. உடனே அமைச்சரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த 3 பொம்மையில் எது சிறந்த பொம்மைன்னு சொல்லணுமா, இல்லாட்டி அவர் படையெடுத்து வருவாராம், நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அமைச்சர் என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு. 3 பொம்மையும் ஒரே மாதிரி இருக்குது. மூக்கு, மொழி, கண், காது, தலை, உடம்பு, அது போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. எதுவுமே வித்தியாசம் பண்ண முடியாது. அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ நல்லாயிருக்கு. அமைச்சரும் கொஞ்சம் குழம்பி போகிறாரு, என்ன பண்ணுறது தெரியலையே, ஒரு 2 நாள் எனக்கு அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் அவகாசம் எடுத்துக்கிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு ஒரு 2 நாள் கழிஞ்சு அதுக்குள்ளே ஒரு 10 வீரர்கள் பக்கத்து நாட்டிலேருந்து வந்துடுறாங்க. என்ன கண்டுபிடிச்சிங்களா, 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 இன்னும் இல்லை இல்லைன்னு இவர் ரெண்டு நாளாக சொல்லி அனுப்பிட்டுரு. அப்புறம் அந்த அமைச்சர் வரார். வந்து என்ன பண்ணுறாரு, வரும்போது ஒரு பெரிய கம்பி கொண்டு வர்றார். கம்பி கொண்டு வந்து இந்த ஊர் அந்த இதில் அந்த அரசபையில் வச்சு அந்த பொம்மைங்கள்கிட்ட வரார். பொம்மைகிட்ட வந்து அரசர் அக்பர் என்ன பண்ணுறாரு, என்னப்பா பண்ண போகிற, கம்பி கொண்டு வந்திருக்கியே, உடச்சி போட்டுறப்படியா பொம்மைங்களை அப்படின்றார். இல்லை இல்லை உடைக்கல, எது சிறந்த பொம்மைன்னு உங்களை காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி. சரி, அந்த கம்பியை எடுத்து என்ன பண்ணுறாரு, முதல்ல ஒரு பொம்மை காதில் விடுறாரு. பொம்மை காதில் விட்ட உடனே அது அடுத்த காதுலேருந்து வெளியில் வந்துடும்.
அப்போ மறுபடியும் அந்த கம்பியை எடுத்து ரெண்டாவது பொம்மை காதில் விடுறாரு. அப்போ அந்த கம்பி என்ன ஆகும், அந்த பொம்மையோட வாயிலேருந்து வெளியில் வந்துடும். சரி, மூணாவது கம்பி எடுத்து மூணாவது பொம்மை கம்பிலையும் பொம்மை காதுலேயும் அந்த கம்பியை விடுறாரு. அப்போ அது வாய் வழியாகவும் வரல, காது வழியாகவும் வரல, அது உள்ளேயே போயிடுச்சு. அப்புறம் எடுத்தோடனே வெளியே வந்துடுச்சு. அப்போ அமைச்சர் சொல்கிறாரு, இந்த பொம்மை தான் சிறந்த பொம்மை, நீங்கள் அந்த மன்னருக்கு சொல்லி அனுப்பிடுங்க, அவர் வீரர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிடுங்க, இந்த பொம்மை தான் சிறந்த பொம்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த வந்த வீரர்கள் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க சிறந்த பொம்மைன்னு, மூணும் ஒன்றா தானே இருக்குது, எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ அவரையும் கூப்பிட்டு இவர் என்ன பண்ணார், அந்த கம்பி விட்டார்ல காதில் மூக்கில் வாயிலெல்லாம், அதே மாதிரி பண்ணுறார். அப்போ இதில் எப்படி சிறந்த பொம்மைன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால், இந்த காதுலேருந்து இந்த காதில் விட்டுறான் பாருங்கள், அவன் வந்து ஒரு மோசமான பேர் வழி, அவன்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, அவனுக்கு புத்தியும் சரியாக இருக்காது. அப்போ ஒரு காதில் வாங்கி வாய் வழியாக விடுறான் பாருங்கள், அவன் அதை விட பைத்தியக்காரன், எல்லாத்தையும் கேட்டது எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கேயும் சொல்லிட்டு வந்துடுவான், எதையும் கலக்கத்தை மூட்டிடுவான். ஒரு காதில் விட்டு வாய் வழியாகவும் வருவாங்க, அந்த காதுலையும் விடாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறான் பாருங்கள், அவன் தான் சிறந்த. இது மாதிரி தான் மனிதர்களும், இந்த மாதிரி மனிதர்கள் தான் சிறந்த மனிதர்கள். அதே போல் இந்த பொம்மையும் ஒரு சிறந்த பொம்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த அடுத்த நாட்டு மன்னர் இவன் அமைச்சரை பாராட்டி நல்ல பரிசு பொருள் பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்துட்டு, நீ நல்ல புத்திசாலியான அமைச்சரை தான் நீ வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போயிடுறார். இப்போ நம்ம பாயாசமும் முடிஞ்சிருச்சு, பாலும் கலந்தாச்சு, கலந்து நல்லா கலந்து விட்டாச்சு. பால் எல்லா பாலையும் ஊற்றியாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பை மேலே போட்டுக்கலாம். அருமையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நெய் மணக்க மணக்க, நெய் எதில் மணந்துச்சுன்னா சேமியா வறுக்கும் போதும் முந்திரி வறுக்கும் போதும் மணந்துச்சு. அவ்வளோதான். நெய் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.